Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது டி வித் பாலிடிக்ஸ். நான் காயத்ரி.
நான் விஜயபாஸ்கர். டீ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் பாலிடிக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு பாலிடிக்ஸ் பற்றின உரையாடல்களை பேசலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த உரையாடல். ஏற்கனவே நாங்கள் சேனலில் தனித்தனியாக பேசியிருக்கோம், சேர்ந்தும் பேசியிருக்கோம். இப்போ சேர்ந்து பாலிடிக்ஸை ரொம்ப இயல்பாக ஒரு வீட்டில் உட்காந்து உரையாடுற மாதிரி பேசலாம் அப்படிங்கிறது தான். டீ ஒரு சம்பிரதாயத்துக்கு தான், பாலிடிக்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் எப்போவுமே.
நீட்டு தேர்வு அதை பற்றின நிறையா நியூஸஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. கோர்ட்லேயும் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்குது. ஜட்ஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுதேர்வு நடத்துறதுக்கு நிறைய மாணவர்கள், அதாவது வந்து நூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்கள் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, மறுதேர்வு நடத்தணும், ஏன்னா நிறைய ஸ்கேம்ஸ்லாம் நடந்திருக்கு, நிறைய லீக் அவுட் ஆயிருக்கு, அதனால் வந்து மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது விசாரணைக்கும் வந்திருக்கு. நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே வந்து அந்த யார் யாரெல்லாம் நீட் தேர்வு எழுதுனாங்களோ அந்த மாணவர்களோட ரிசல்ட்டை வந்து ஒரு டம்மி ரோல் நம்பர்ஸை போட்டுட்டு எல்லாமே வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து மத்தியானத்துக்குள்ளே அவங்களோட வெப்சைட்டில், அதாவது என்டிஏவோட வெப்சைட்டில் வெளியிடணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு.
ஆமாம், இதை கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்தது. நீட்டுக்கான ரிசல்ட் இருபத்தி மூணு இருபத்தி நாலு லட்சம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் இருபத்தி மூணு லட்சம் சொச்சம் எக்ஸாம் எழுதினாங்க. எக்ஸாம் எழுதி அதில் வந்து ஒரு லட்சம் சீட்டு தான், ஒரு லட்சம் சொச்சம் சீட்டு தான் உண்டு. அதில் இந்த முறை என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் வந்து ஐநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி இருபது மார்க், டோட்டல் மார்க் எழுநூற்றி இருபது.
ஆமாம், கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் பேர்கிட்ட அந்த மார்க்ஸ் எடுத்திருக்காங்க.
அப்போ நீங்கள் வந்து இதற்கு முன்னாடியே நீட்டு வந்து ரிசல்ட் வந்தது, எக்ஸாம் நடந்தது மே அஞ்சு. அப்போ மே நாலாம் தேதியே வந்து குஜராத்தில் சிலரை கைது பண்ணாங்க, பாட்னாவில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த இதெல்லாம் வச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இந்த முறை வந்து பேப்பர் லீக் ஆகிருக்கு அப்படின்னு தான் கேஸு. இது ரிசல்ட் வந்ததுலேருந்து பல கேஸ் போட்டாங்க. முதல்ல ஒரு கேஸ் வந்து சிலருக்கு வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது, அதாவது அறுநூற்றி சில்லற பேருக்கு எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மார்க் எடுத்தாங்க, அறுபத்தி ஏழு சில்லற பேர்
ஆனால் சில பேர் வந்து எழுநூற்றி பத்தொம்போது எழுநூற்றி பதினெட்டுலாம் கூட எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. ஆம் ஆமாம், அது வந்து ஆரம்பத்தில் அந்த கேஸ் ஆக்சுவலி இப்போ முடிஞ்சிருச்சு. ஏன்னா அது வந்து கருணை மதி மதிப்பெண் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூற்றி சில்லற பேருக்கு கருணை மதிப்பெண் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் லேட்டாக வந்து எக்ஸாம் ஹாலுக்கு வந்திருந்ததுனால அவங்களுக்கு கருணை மதிப்பெண் கொடுத்ததுனால ஃபுல் மார்க் கொடுத்துட்டாங்க. அதனால வந்து எழுநூற்றி பத்தொம்போது, பதினெட்டு, எழுநூற்றி இருபது இப்படிலாம் வந்துருந்துச்சுன்னு சொல்லி என்டிஏ வந்து அந்த மாணவர்களை மட்டும் அவங்களுடைய ரிசல்ட்டை மட்டும் கேன்சல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மறுதேர்வு நடத்திடுச்சு. அந்த இஷ்யூ ஆக்சுவலி முடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் மற்ற இஷ்யூஸ் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பல மாநிலங்களில் கைது பண்ணாங்க. ஜார்க்கண்டில், பீகாரில், உத்தரப்பிரதேஷ் பீகாரில், அடுத்து வந்து நம்ம உத்தரப்பிரதேசத்துலையும் நடந்தது, இங்கே குஜராத் போன்ற மாநிலங்களெல்லாம் பேப்பர் லீக் ஆனதுன்னு சொல்லி தான்.
கைது பண்ணது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஸ்கேம் மாதிரி தெரியுது, நிறையா ஸ்டேட் டு ஸ்டேட் கூட நிறைய பேர் வந்து அதான் அந்த புரோக்கர்ஸ் வந்து கனெக்டிவிட்டிவாக இருந்து இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட எஃப்ஐஆரில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
பதிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அதை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க கோர்ட்லேயே. வெள்ளிக்கிழமை வந்து வியாழக்கிழமை முந்தா நாள் வியாழக்கிழமை விரிவான விசாரணை நடந்தது. கா
ஆனால் இதை இதை அட்மிட் பண்ண என்டிஏ வந்து பேப்பர் லீக் அவுட் வந்து இணையதளத்தில் கூட வெளியே வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி மனுதாரர்கள் தரப்பில் சொல்லும் போது இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அந்த வீடியோ அப்படிலாம் ஒரு வீடியோஸ் வரல அப்படிங்கிறது மறுப்பும் என்டிஏ தெரிவிச்சிருக்கு.
ஆமாம், குறிப்பாக வந்து அந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வந்து டெலிகிராமில் இந்த ரிசல்ட், இது தேர்வு இது தேர்வுத்தாள் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்கு, அந்த வீடியோஸ்லாம் இருக்குதுன்னு அவங்க அதற்கான ஆதாரங்களை கோர்ட்டில் காமிச்சாங்க. ஆனால் என்டிஏ என்ன சொன்னுச்சுன்னா, இது வந்து டாக்டர்டு வீடியோ, இந்த வீடியோ வந்து போலியாக தயாரிக்கப்பட்ட வீடியோ, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு. என்டிஏ என்ன சொல்லுச்சுன்னா, அஞ்சாந்தேதி, அதாவது மே அஞ்சாந்தேதி எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த மே அஞ்சாந்தேதி எக்ஸாம் நடக்கும்போது காலையில் ஒம்போதே கால் எட்டு ரெண்டுலேருந்து ஒம்பது இருபத்தஞ்சி இந்த டயத்துக்குள்ளே தான் இந்த லீக் நடந்திருக்கு. லீக் நடந்திருக்குங்கிறத என்டிஏ ஒத்துக்கிடுச்சு.
ஆனால் அதையுமே ஜட்ஜஸ் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க இல்லையா? இல்லை எட்டுலேருந்து ஒம்பது ஒம்போதரை மணிக்குள்ளே வந்து லீக்கேஜஸ் நடந்திருந்தா எப்படி வந்து சீக்கிரமாக வந்து அவங்களால வந்து மக்கப் பண்ணி அவங்களால பண்ண முடியும், அல்லது எவ்வளோ சீக்கிரம் அவங்களால வந்து கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் வந்து சீக்கிரமாக பண்ண முடியும், இது இது சாத்தியமா அப்படின்னு கொஸ்டின்ஸும் எழுப்பியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், இந்த வழக்கு வந்து ஒரு மாதமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருந்தது தொடர்ந்து. அதில் ஒரு சென்னை ஐஐடி, நம்ம சென்னை ஐஐடி, மெட்ராஸ் ஐஐடி, சென்னை ஐஐடியில் மெட்ராஸ் ஐஐடின்னு தான் சொல்லணும். மெட்ராஸ் ஐஐடியை வச்சு இந்த எக்ஸாம் ரிசல்ட்டு எக்ஸாம் ரிசல்ட்டை வச்சு மார்க்ஸ் அடிப்படையாக வச்சு அதை வந்து ஒரு ரிப்போர்ட்டு அதை அனலைஸ் பண்ணி மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா. இப்போ நீங்கள் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிடுச்சு அப்படின்னா அதை ரிசல்ட்டை வச்சு கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா, நீங்கள் வந்து கூடுதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க, போன முறை வந்து ஆவரேஜ் மதிப்பெண் வந்து எழுநூற்றி இருபது தானே மேக்ஸிமம், இப்போ இந்த முறை வந்து எழுநூற்றி இருபது மேக்ஸிமம், ஆவரேஜ் போன முறை எவ்வளோ இருந்திருக்கு, போன முறை ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம் ஆவரேஜ் வந்து ஒரு முந்நூறு இருந்திருக்கு. நம்ம எல்லாரையுமே ஒரு போன முறை வந்து எவ்வளோ பேர் நமக்கு அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது லட்சம் பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதின பதினேழு லட்சம் பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு லட்சம் பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆவரேஜ் நம்ம எடுத்தோம்னா ஆவரேஜ் மார்க் ஆவரேஜ் மார்க் எடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம வந்து ஆவரேஜ் மார்க் வந்து ஒரு முந்நூறு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். இந்த முறை ஒரு முந்நூற்றம்பது இருக்குது. முந்நூற்றம்பதுங்கிறது நிறைய பெர்சன்டேஜ் வித்தியாசம், கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் வித்தியாசம். அல்லது நானூறு இருக்குன்னா நானூறுனா முப்பது பர்சன்ட் வித்தியாசம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சில இண்டிகேட்டர், சில நம்பர்ஸ் வச்சு இப்போ ரிசல்ட்டை மட்டும் அனலைஸ் பண்ணி லீக் ஆயிருக்கா இல்லையா, மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா நடக்கலையான்னு சென்னை ஐஐடி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துச்சு. அந்த ரிப்போர்ட்டில் அவங்க வந்து இல்லைன்ட்டாங்க. ஆனால் அதை வந்து மனுதாரர் தரப்பு மறுத்துருச்சு. மனுதாரர்
அதாவது வந்து முறைகேடு நடக்கல அப்படின்னு சென்னை ஐஐடி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, மறுத்திருக்கு ஏதோ.
எம்எம் ஆமாம்,
ஆனால் இதை வந்து ஏற்றுக்காம போனது வந்து
அதை நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது சரிதான். அதை வந்து மனுதாரர் தரப்பு வக்கீல் மட்டும் மறுக்கலை, டெல்லி ஐஐடி அவங்களும் டெல்லி ஐஐடி பேராசிரியர்களும் அதை மறுத்துட்டாங்க.
ம் அவங்களே மறுக்கலாம்.
ஏன்னா இவங்க வந்து இவங்களுடைய ரிப்போர்ட்டு பண்ண இவங்க அனலைஸ் பண்ண மெத்தடே தப்பு.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பெல் ஷேப் கர்வ் வந்து காமிச்சாங்க. பெல் ஷேப் கர்வ்னா நீங்கள் ஒரு ரிசல்ட் அனலைஸ் பண்ணும்போது இப்படி வரும், நார்மலாக இருக்குது, அதாவது எந்த மால் ப்ராக்டிஸ் இல்லைன்னா நார்மலாக இருக்குது.
ஒரு கர்வா அப்படி நார்மல்
ஆமாம், நார் நீங்கள் மார்க் அப்படி வந்து பெல் ஷேப்பில் ஒரு போடும்போது டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நார்மலாக இருக்குது, அது நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு நிறைய பேர் அதிக மார்க் எடுத்திருக்காங்கன்னா இப்படி பெல் ஷேப்பில் இருக்காது. இப்போ நீங்கள் இது வந்து லோ மார்க்கு, இது எப்படி நான் சொல்கிறேன்னா இது லோ மார்க்கு, இது ஹை மார்க்கு. அப்போ நீங்கள் வந்து இது மால் ப்ராக்டிஸ் இல்லைன்னா இப்படி இருக்கும், பெல் ஷேப்பில் இருக்கும், ஒரு பெல் பெல் ஷேப்பில் இருக்கும்.
ஒரு மலை ஒரு மலை மாதிரி. ஓகே.
ஆமாம், பெல் ஷேப்பில் இருக்கும்.
ஓ.
மால் ப்ராக்டிஸ் இருக்குது அப்படின்னா என்ன இருக்குன்னா இந்த இந்த இங்கே குறைஞ்ச மார்க் வாங்கினவங்க கம்மியாக இருக்கும். அதாவது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிட்டுனா என்ன ஆகும், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிட்டுனா குறைஞ்ச மார்க் வாங்கினவங்க கம்மியாக இருக்கும், கூடுதல் மார்க்கு அதிக அதிகமாக இருக்கும். அப்போ இங்கே இல்லாமல் இங்கே நிறையா போயிருக்கும், இப்படி இருக்கும், பெல் ஷேப் இருக்காது. இந்த மாதிரி ஒரு பெல் ஷேப் ரிப்போர்ட்டை காமிச்சு இது நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணிட்டோம், இது வந்து கரெக்டாக தான் இருக்குன்னு சென்னை ஐஐடி சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லை, கோர்ட்லேயுமே வந்து என்டிஏ என்ன சொல்லியிருக்குன்னா, ஜார்க்கண்ட்லேயும் ஜார்க்கண்ட்லேயும் அது பாட்னால மட்டும்தான் வந்து நடந்திருக்கு.
ஓ பி ஓ பீகாரில், ஆமாம், பாட்னாவில்,
ஜார்க்கண்ட்லேயும் பாட்னால மட்டும்தான் வந்து லீக்கேஜஸ் நடந்திருக்கு. அதுலேயும் பாட்னால வந்து மொத்தம் அஞ்சு சென்டர்ஸ் இருந்தது.
ஆமாம்.
அதில் ஒரே ஒரு சென்டர்ஸில் மட்டும் ஒரே ஒரு சென்டரில் மட்டும்தான் லீக்கேஜ் நடந்திருக்கு. அந்த மாதிரி
அதுவும் குறிப்பாக வந்து அந்த ஜார் ஜார்க்கண்டில் உள்ள அந்த ஹசாரி பாக்குங்கிற அந்த ஊரில் தான் லீக் ஆயிருக்கு.
ஆயிருக்கு.
அந்த ஊரில் லீக் ஆனது உடனே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு பாட்னாவிலையும் போயிருக்கு அப்படிங்கிறது என்டிஏ சொன்னுச்சு. ஏன்னா பாட்
ஆனால் ஸ்கேம் நடக்கும்போது வந்து போலீஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இது பல மாநிலங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஏன்னா கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் மாணவர்களே எரிச்சிருக்காங்க, அதை வெளியில் வந்து அந்த எரிச்சிருக்காங்க, அந்த துண்டெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, போஸ்ட்டு டேட்டட் செக்ஸ்லாம் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க.
ம் ஆமாம், அது பாட்னாவில் ம்
இந்த மாதிரி நிறையா வந்து போலீஸே வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதையுமே ஜட்ஜஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. இப்போ இதனால் இந்த ஐஐடி மெட்ராஸ் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுதான் முக்கியமானது. அந்த ஐஐடி மெட்ராஸ் ரிப்போர்ட்டை வந்து டெல்லி ஐஐடியோடைய ப்ரொஃபஸர்ஸும் அதை மறுத்துட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. மனுதாரர் தரப்பு வக்கீல்களும் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. அதாவது நீட் தேர்வை கேன்சல் பண்ணணும்னு கேன்சல் பண்ணி மறுதேர்வு, இப்போ இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னா இந்த நீட் தேர்வை கேன்சல் பண்ணி மறுதேர்வு நடக்குமா நடக்கக்கூடாதா அப்படின்னு தான். அப்போ வந்து ரெண்டு பேரும் மறுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து அதனால சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கிடாம என்ன சொல்லிருச்சுன்னா, நீங்கள் வந்து என்டிஏவுக்கு ஆர்டர் போட்டிருக்கு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை சனி ம மதியானம் பன்னிரெண்டு மணிக்குள்ள ஒரு லட்சம் பேர், அந்த ஒரு லட்சம் பேருக்கு தான் சீட் இருக்குது இந்த நீட் மூலமாக.
இல்லை, one point zero eight.
One point zero eight ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர். இப்போ இந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர் தான் வந்து அவ்வளோ மெடிக்கல் சீட்டு தான் இருக்குங்கிறதுனால இந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேருடைய மார்க்கு, முதல் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேருடைய மார்க்கை வந்து நீங்கள் பப்ளிக்காக வெளியிடுங்க. பப்ளிக்காக வெளி வெளியிடுறது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிப்படையில், ஒன்று எந்தெந்த சென்டர், ஒரு சென்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐயாயிரத்தி எழுநூறு சென்டரு, நானூற்றி ஐநூற்றி எழுபத்தி மூணு சிட்டிஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஐநூற்றி எழுபத்தோரு சென்டரு சிட்டி, ஐயாயிரத்தி எழுநூறு சிட்டி சென்டர். அப்போ இந்த அடிப்படையில் இந்த சென்டர் இந்த சிட்டியில் எவ்வளோ ம மதிப்பெண், எவ்வளோ பேர் இந்த பாஸ் மார்க்கு
ஆனால் முதல்ல வந்து அதை வெளியிடுறதுக்கு வந்து என்டிஏ வந்து மறுத்திருக்கு. இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, ஸ்கேம்.
மறுத்தது. அது அவங்க ரகசியம்.
ஆமாம், அது அது மட்டும் இல்லாமல் இது மாணவர்களுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லும் போது தான் ஜட்ஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஆக்சுவல் ரோல் நம்பர்ஸில் வெளியிடாதீங்க, டம்மி ரோல் நம்பர்ஸில் நீங்கள் வெளியிடுங்க.
ஆமா, வெளியிடுங்க
அப்போ தானே லீக்கேஜஸ்லாம் வந்து எப்படி எவ்வளோ இருக்குங்கிறது தெரியும்.
இருக்கா?
ஸோ ஓவரால் எ எல்லாமே இந்தியா முழுக்க எவ்வளோ சென்டர்ஸில் நடத்துனீங்களோ அவ்வளோ சென்டர்ஸில் இருக்கிற ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கள். அதை நாளைக்கு மதியானத்துக்குள்ளே உங்களோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
ம் ஏன் ஏன் அதை போட்டாங்கன்னா, நாளைக்கு வந்து இருபதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்று இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோர்ட் லீவு, இருபத்தி ரெண்டாம் தேதி மண்டே, மண்டே வந்து ஹியரிங், ஃபைனல் ஹியரிங் நடக்க போகுது. மத்திய
ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி போல் அவங்க கவுன்சிலிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
கவுன்சிலிங் அனௌன்ஸ் பண்ண போகிறோம்,
ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து என்ன ஏதுன்னு நம்ம டிசைட் பண்ணிடலாம் அப்படின்னு ஜட்ஜஸ் சொல்லி நாளைக்கு அதனால தான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அனௌன்ஸ் ஃபைவ் ஹியரிங் ஆயிரும்.
இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபைனல் ஆர்டர் வந்துடும்.
அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு தெரிஞ்சு போகும் இந்த நீட்டு வந்து நடக்க போகுதா, நீட் இந்த ஏற்கனவே நடந்த நீட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு மறுதேர்வு நடத்த போகிறாங்களா நடத்தலையான்னு. ஏன்னா
அதோட மிக முக்கியமானது, இந்த நீட் தேர்வில் ஸ்கேம் நடந்திருக்கா நடக்கலையா, எவ்வளோ தூரத்துக்கு ஸ்கேம் நடந்திருக்கு. இந்த வருட நீட் தேர்வில் தான் வந்து இவ்வளோ பெரிய ஸ்கேம் வந்து வெளியில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த நீட் தேர்வில் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு இது வரைக்கும் வந்ததில்லை. அது எந்த அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் போக போக தெரியும் இல்லையா?
ஆமாம், இதில் நம்ம சென்னை ஐஐடி கொடுத்த ஒரு டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவில் மிக முக்கியமான ஒரு நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பர் அவங்க கொடுத்த நம்பர் தான். இந்த நம்பரை வச்சு நம்ம சில முடிவுகளுக்கு வர முடியும்னு நினைக்கிறோம். இதை வந்து விசாரணை நடக்கும்போது மனுதாரர் தரப்பு, அதாவது நீட் மறுதேர்வு நடத்தணும்னு சொன்ன வக்கீல் இதை வந்து அட்வொகேட்ஸ் வந்து இதை பாயிண்ட் பண்ணி பேசினாங்க. இது அதில் ரெண்டாயிரத்தி நம்ம இருபத்தி ரெண்டில் சொன்னோம் பதினேழு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு லட்சம், இந்த வருடம் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் பண்ணாங்க. இதில் mark total mark maximum mark வந்து எழுநூற்றி இருபது. இதில் இந்த ஒரு ஐநூறு மார்க்குக்கு மேலே எடுத்தாலே போன வருடம் நில போன வருடம் நிலவரம் என்ன இருந்துச்சுன்னா ஐநூறு கிடைச்சிரும்னு.
கன்ஃபார்மாக காலேஜ் சீட்டு கிடைக்கும்.
இந்த வருடம் அறுநூறு மார்க்குக்கு மேலே எடுத்தாலும் சிக்கலாக இருக்குது.
அது கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கல, அறநூறு கிட்ட அறநூறு மார்க்குக்கு மேலேங்கிறது ரொம்ப நல்ல மார்க்கு.
ஏன் கிடைச்சிரும் மார்க்கு, நல்ல மார்க்
ஆனால் அந்த மாதிரி எடுத்தவங்களுக்கே வந்து இப்போ ப்ரைவேட் சீட் தான் கிடைக்கிற அளவுக்கு.
கிடைக்குது, வாங்க கிடைச்சா ப்ரைவேட்டில் தான் வாங்கணும். இதில் அந்த டேட்டா அவங்க சென்னை ஐஐடி கொடுத்த நம்பர்ஸ் இருக்குல்ல, மெட்ராஸ் ஐஐடி கொடுத்த நம்பர்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஸ்டோரியை சொல்லுது.
ம்
என்ன ஸ்டோரி சொல்லுதுன்னா, நீங்கள் மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்குது, அதாவது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்குது. நீங்கள் கோர்ட் வந்து ரொம்ப விலாவாரியாக கேட்குது, கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் எப்படி வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து சென்டருக்கு போகுதுன்னு. அப்போ வந்து அவங்க என்டிஏ சொல்கிறாங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து முதல்ல வந்து பிரிண்ட் பண்ணி பாதுகாக்கப்பட்ட வாகனங்களில் ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கோடு சேர்ந்து அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ கனரா பேங்க் வங்கிகளுக்கு போகுது. அங்கேருந்து பரீட்சை நடக்கிற காலையில் ஏழரை ஏழரை பரி அந்த ஏழரைக்கு அங்கேருந்து பரீட்சை நடக்கிற ஸ்கூலுக்கு அந்த சென்டருக்கு போகுது. பாதுகாக்கப்பட்ட முறையில் தான் போயிருக்கு. ஏழு அடுக்கு பாதுகாப்புன்னு அவங்க ஏழு
அது மட்டும் இல்லை, ஏதோ டிஜிட்டல் லாக் கூட போட்டு வச்சுருக்கோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேட் பேங்க்கோட ஆஃபீஸில் தான் வந்து எல்லாமே வந்து இருந்து கனரா பேங்க்கு அந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கோட இதில் தான் வச்சுருக்கோம், பாதுகாப்பாக தான் இருந்துச்சு.
ஸ்டேட் பேங்க், கனரா பேங்க்கு
அதுக்கப்புறம் கொண்டு போகும்போதும் க்ளோஸ்டு வெஹிக்கலில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
போகுது.
பட் ஆனால் வந்து ஜார்க்கண்டில் நடந்த அந்த இஷ்யூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிக்ஷாவில் ஓப்பன் ரிக்ஷாவில் வந்து கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எந்த வித பாதுகாப்புமே இல்லாமல் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு மனுதாரர் தரப்பில் சொல்கிறாங்க.
அதுவும் நேரடியாக அந்த எஸ்பிஐ வங்கிக்கு போகாமல் நேரடியாக அந்த ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்சிபல் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அந்த பிரின்சிபலை கைது பண்ணிட்டாங்க சிபிஐ. அந்த ஸ்கூலோடைய பிரின்சிபலை கைது பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு. அப்போ நாலாம் தேதி மூணாம் தேதியே லீக் ஆயிருச்சு அப்படின்னு மனுதாரர் தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் என்டிஏ வந்து அதை சொல்லலை. அஞ்சாம் தேதி தான் லீக் ஆயிருக்கு, அதுவுமே லீக் ஆயிருக்கு லீக் ஆயிருக்குன்னு.
காலையில் ஒன் ஹவரில் தான் லீக் ஆகிருக்கு, எக்ஸாமுக்கு முன்னாடி ஒன் ஹவரில் தான். இன்னொன்று ஒன்று கூட சொல்கிறாங்க, ஜாகிரஃபி டீச்சர்ஸ் கூட வந்து இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க குஜராத்தில்.
ஆமாம், அது குஜராத்தில்.
அப்போ ஜாகிரஃபி டீச்சர்ஸால் ஒரு நீட்டுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து ஃபில் பண்ண முடியாது. அப்போ ஆல்ரெடி வந்து கொஷின் பேப்பர்ஸ் லீக் அவுட் ஆனால் மட்டும்தான் ஒரு ஜாகிரஃபி டீச்சரால் அதை வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் மனுதாரர் தரப்பில் வைக்கிறாங்க.
ஆமாம். இப்போ என்டிஏ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த இதுக்கு அதுக்கும் குஜராத்தில் நடந்ததுக்கும் இந்த ஜார்க்கண்டில் நடந்ததுக்கும் சம்மந்தம் இல்லை. குஜராத்தில் நடந்ததை வந்து அவங்க தனிப்பட்ட அளவில் பணம் வாங்கிக்கிட்டு டீச்சர்ஸுக்கும் அந்த சென்டருக்கு மட்டுமானது, அந்த டீச்சர் சென்டர் மாணவர்கள் இந்த மூணு பேருக்கு மட்டுமானது. அதை வந்து ஐசோலேட்டடான ஈவெண்ட், அது தனியான ஈவெண்ட், அதில் வந்து இதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இப்போ என்ன நமக்கு மெயினான இதுன்னா, மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா நடக்கலையா, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிட்டா லீக் ஆகலையாங்கிறது தான். இதற்கு சென்னை ஐஐடியோடைய டேட்டா, அவங்க அனலைஸ் பண்ண டேட்டா வச்சு ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியுது. மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்குது, நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இப்போ நான் அடுத்து நாளைக்கு சனிக்கிழமை மத்தியானம் கொடுக்க போகிற வச்சு அது கோர்ட்டு முடிவு பண்ணும்.
அந்த டேட்டா பிரகாரம் வச்சு அந்த ரிசல்ட் அவங்க போடுறத வச்சு கோர்ட் ஜட்ஜஸ் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஜட்ஜஸும் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க என்டிஏ கிட்ட.
நான் ஆமாம்.
சில கேள்விகளுக்கு தான் தெளிவாக பதில் சொன்ன மாதிரி நம்ம படித்த வரைக்கும் புரிஞ்சிக்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் ஆனால் ஒரு அது பொறுத்திருந்து நம்ம வந்து மண்டே மத்தியானம் வந்து நம்ம பா பார்ப்போம். ஆனால் ஒரு டேட்டாவை மட்டும் நம்ம சொல்லுவோம். அந்த டேட்டாவின் மூலம் சில முடிவுகளுக்கு வர முடியுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுநூறுலேருந்து எழுநூற்றி இருபது மார்க் வாங்கினவங்க வெறும் தொண்ணூற்றி ஒம்பது தான். வெறும் தொண்ணூற்றி ஒம்பது. எத்தனை லட்சம் பேர் அட்டன் பண்ணாங்க? பதினேழு லட்சம் பேர் அட்டன் பண்ணதில் வெறும் தொண்ணூத்தொம்பது பேர் தான். எழுநூற்றி இருபதுல எழுநூற்றி இருபதுலேருந்து எழுநூற்றி இருபது, எழுநூறுலேருந்து எழுநூற்றி இருபது. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றம்பது பேர், கொஞ்சம் கூடுதல். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு பேர், எத் அதாவது எத்தனை மடங்கு? கிட்டத்தட்ட ஏழு மடங்கு அதிகமாயிருச்சு.
இது மிகப்பெரிய வித்தியாசம்.
இது இது வந்து எழுநூறுலேருந்து எழுநூற்றி இருபத்தி மூணு. நீங்கள் அதே இது அறுநூத்தம்பதுலேருந்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான், நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் கூடியிருக்கு, ஆறாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது. ஓகே, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ், அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, அது வந்து அஞ்சு மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு நாலு மடங்கு, இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பேர் அறுநூத்தொம்பதுலேருந்து அறுநூத்தி தொண்ணூத்தொம்போது வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெறும் ஆறாயிரத்தி அறநூறு தான். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாயிரம். அதே இது நம்ம இன்னும் கொஞ்சம் குறைச்சி பார்ப்போம். ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி நானூற்றி அறநூறுலேருந்து அறநூற்றி நாற்பத்தொம்போது மார்க்குக்கு வருவோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம். இப்போ எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பத்தி ஏழாயிரம். ஐநூறுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தஞ்சாயிரம். இந்த முறை டபுள் மடங்கு அறுபதாயிரம். இப்போ இந்த நம்பரை பார்க்கும்போது அப்படியே டபுளாக கூடி இருக்குது. எழுபத்தி ஏழு, கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் ஸ்டூடெண்ட்டு வந்து இந்த மார்க் எடுத்திருக்காங்க அதிகமாக, ஐநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி இருபது வரைக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டுலேயும் இப்படி இல்லை, இதை விட ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ இந்த நம்பர்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒன்று கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்திருக்கணும் ஈஸியாக இருந்திருக்கணும் அல்லது லீக் ஆகிருந்திருக்கணும், அல்லது பாடத்திட்டத்தை குறைச்சிருக்கணும். உண்மையிலே வந்து பாடத்திட்டம் இந்த முறை கூட்டியிருக்காங்க, சிலபஸ்
ஆனால் ஆனால் வந்து என்டிஏ என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் பாடத்திட்டத்தை குறைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லுது,
மனுதாரர் தரப்பு அதை மறுத்து, இல்லை நாங்கள் பாடத்திட்டத்தை இந்த இந்த வருஷம் தான் பாடத்திட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு மனு மனுதாரர் தரப்பில் உள்ள மாணவர்களே சொல்லியிருக்காங்க.
மறுத்திருக்குது, சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க இப்போ நிறைய பேர்களையும் கைது பண்ணியிருக்காங்க.
அதை
இந்த இப்போதைக்கு வரைக்கும் நம்ம வச்சிருக்கிற கிட்ட ம்
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கூட வந்து ஒரு காலேஜ் டாக்டர்ஸாக இல்லை இல்லை படிக்கக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கக்கூடிய third year மூன்று மாணவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், third years third years third second year
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருக்கிற வேலையை பார்த்துருக்காங்க. அதனால இன்னைக்கு அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கைதுங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வட மாநிலங்களில் ஏதோ ஒரு இடத்துல கைது நடந்துக்கிட்டே இருக்குது.
புரோக்கர்ஸாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், தேர்வு எழுதின மாணவர்களாக இருக்கட்டும், டீச்சர்ஸு, பிரின்சிபல் பிரின்சிபல்ஸு, இந்த மாதிரி நிறைய பேரை வந்து கைது பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ்
இது ஒரு மாநிலத்தில் மட்டும், அதாவது என்டிஏ சொல்கிற மாதிரி ஜார்க்கண்ட்லேயும் பாட்னாவில் மட்டும் நடக்கலை, குஜராத்தில் நடந்திருக்கு. ஒவ்வொன்றா இப்போ விசாரணையில் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கும் அது போய்கிட்டே தான் இருக்குது.
போய்கிட்டே இருக்குது. இப்போ அதனால் இந்த மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா நடக்கலையான்னு நம்ம இப்போ முடிவு பண்ண முடியாது. கோர்ட்டு முடிவு பண்ணும். அவங்க என்டிஏ கொடுக்குற டேட்டாவை சனிக்கிழமை மத்தியானத்தில் என்டிஏ கொடுக்குற டேட்டாவை வச்சு கோர்ட்டு முடிவு பண்ணும். ஆனால் இந்த நீட்டு வந்து இப்போ நம்ம மெயினாக பேசுகிறது இந்த நீட்டு வேணுமா வேண்டாமா, அல்லது மால் ப்ராக்டிஸ் நடக்கிறதுனால வேணுமா வேண்டாமான்னு இல்லை. நம்ம ஸ்டாண்டே வந்து நீட்டு வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேண்டாம், இந்தியாவுக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேண்டாங்கிற நிலைப்பாடில் இருந்தால் நம்ம பேசுகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டு கல்லூரி, அதனால் தமிழ்நாட்டுக்கு வேண்டாங்கிறோம். ஆனால் மத்திய அளவில் இன்றைக்கி வேறு பிரச்சனை இருக்குங்கிறதுனால மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கு, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்குங்கிறதுனால கோர்ட்டு வந்து இந்த கொஸ்டினை வந்து கண்டுபிடிச்சி மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா நடக்கலையாங்கிற ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. அது ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட இறுதியாக நம்ம போக வேண்டிய இடம் என்னவா இருக்கும்னா, நீட்டை வந்து முழுவதுமாக தடை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு நீட்டு இருக்கக்கூடாது. குறிப்பாக குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் இருக்கிற சீட்ஸ், தமிழ்நாட்டு மெடிக்கல் காலேஜில் இருக்கிற சீட்டுக்காவது நீட்டு வந்து இருக்கக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டில் தான் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ் தமிழ்நாடு ஒன்று போல் நிற்கிது, பிஜேபியை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் எல்லாருமே இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இது ஒரு சைடு போனாலும் இன்னொரு சைடு வந்து இந்த முறை மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு முடிவானா இது வந்து திருப்பி எல்லாருக்கும் திருப்பி இருபத்தி மூணு லட்சம் பேர் வந்து ரீ எக்ஸாம் எழுதணும். இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அப்போ இந்த இது வந்து எப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்னா, இப்போ இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு எக்ஸாம் எழுதுறது இந்தியா முழுமைக்கும் நடத்தணுமா ஒரே ஒரு ஏஜென்சி, அந்தந்த மாநிலங்கள் நடத்திட்டா இந்த பிரச்சனை இருக்காது இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குள்ளேயும் கொண்டு வந்து கொண்டு வரும்.
கண்டிப்பா.
பார்ப்போம். நமக்கு வந்து மண்டே தெளிவாக தெரியும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.